ஏர்போர்ட்டில் போயிட்டு அவங்களை கூப்பிட்டு போகணுமா? அவங்க வந்துட்டாங்களா?
அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. இப்போ தான் ஃபோன் பண்ணார், இறங்கிட்டேன்ட்டு. அவர் வெளியே வந்து நிற்பார். அவர் வெளியே வந்துடுறாரு, உள்ளே வர வேணாம்னு சொல்லிட்டாரு. ஸோ அங்கேருந்து போய் அவங்களை பிக்கப் பண்ணிக்கலாம்.
அப்படின்னா சரி.
இந்த பசங்கள்லாம் எங்க?
அவங்கெல்லாம் கேரவனில் வராங்க. நீ
எதுக்கு அந்த நாளும் தனியாக கேரவன்ல இதுலேயே வர வேண்டியது? இவ்வளோ இடம் இருக்கே.
இப்போ அவங்க ஜாலியாக வந்துட்டு போட்டுமே, என்ன பிரச்சனை?
பெரியவங்க கூட இல்லாமல் அதெல்லாம் தனியாக வர்றது.
புடவை எடுக்க போகும்போது சித்தி வீட்டிலேருந்து வரமாட்டாங்களா? அப்புறம் அம்மா அப்பா அவங்கெல்லாம் வரலையா? அப்புறம் திரு அவங்க பொண்டாட்டி வருவாங்க. இவங்களுக்குலாம் எங்கே இடம் இருக்குது? எல்லாம் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் போகும்போது எல்லாம் டயர்டாக இருப்போம். அப்படியே கொஞ்சம் ஒரு சீட்டில் கூட உட்காந்துட்டே வந்துடலாம். அதுக்காக தான் கேரவன் எங்கன்னா ரெஸ்ட் ரூம் போகணுன்னா எங்கேயும் நிற்க வேணாம், யோசிக்க வேணாம். நம்ம பின்னாடியே தான் வருது. பின்னாடி பாரு, பின்னாடியே தான் வருது. ஃபோன் பண்ணால் நிறுத்த போகிறான்னு அப்படியே போய் எங்கன்னா போயிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அங்கே படுக்கணுன்னா கூட இறங்கி படுத்துக்கலாம்.
சொல்லியிருந்தா நான் அதிலே வந்திருப்பேன்ல.
பசங்க நிம்மதியாக இருக்கட்டும், நீ போய் அதுக்கு நிம்மதி கெடுக்காத.
ஓ, அப்போ உங்கள் பசங்க மாதிரி நான் தான் கேட்குறேன்.
ஏன் உங்கள் அண்ணி வரலையா? அதனால தான் எங்கள் உயிர் வாங்கிட்டு இருக்க.
இல்லை, அவங்க அந்த புடவை கடைக்கெல்லாம் எதுக்குன்னு சொல்லிட்டாங்க.
அப்போ பாட்டு கேட்டுன்னு வா, இல்லை வீடியோ பார்த்துன்னு வா, இல்லை தூங்கிட்டு வா.
பசங்களை பற்றி ஒன்று கேட்கக்கூடாதுன்றாரு, உடனே வருது கட்டிட்டு வராரு. வர வரே ஒரு அப்பா முடியல. எப்படியாவது அவங்க அண்ணி கூட தான் இருக்கும். சரி வந்துட்டு போட்டோம். சரி, அவங்க அப்பா அம்மா போய் அந்த பொண்ணு பிக்கப் பண்ணி வேண்டியதானே கேரவன்ல?
நம்ம கூட பேசிட்டு வருவாங்களா இல்லை அங்கே பண்ணுவாங்களா? என்ன பிரச்சனை?
இல்லை கேட்டேன்.
நீ ஒன்றும் கேட்க வேண்டாம்.
இதுக்கு மேலே வாய் திறந்தா நம்மளே இறக்கி விட்டுருவாரு. அமைதியாக வந்துடும்.
சூப்பராக இருக்குல்ல?
நம்ம எங்கே என் நார்த்து?
அவங்க பின்னாடி கம்பார்ட்மெண்ட்.
ஓ, அந்த டபுள் டோர் இருந்துச்சு, இன்னொரு டோர் அவங்களா?
ஆமாம் ஆமாம்
இதுதான் அந்த இன்னொரு வேனு, அதை தான் இப்படி மாற்றி வச்சிருக்கா.
ஆமாம்.
இந்த ஒரு கேரவனே போதும் தானே? இப்போ நம்ம எல்லாருமே வெளியே வந்திருக்கலாம் தானே?
ஆ உட்காந்துட்டு வர மாதிரி இருந்தால் இதுவே போதும். ரெண்டுத்துல பிரித்து நம்மளே உட்காந்துட்டு வந்துருக்கலாம்.
ஏங்க சும்மா சொல்லாதீங்க, தாராளமாகவே இடம் இருக்கு.
ஆமாம், தாராளமாக தான் இருக்குது. நடுவில் ஒரு சின்ன லிவிங் ஏரியா இருக்குல்ல, அங்கே கூட உட்காந்துக்கலாம். மூணு ஸ்பேஸ் இருக்குது உட்காரத்துக்கு வந்து.
எப்படிதான் இப்படிலாம் யோசிக்கிறாளோ?
தெரியல, ஒரு வேளை இவன் கூட இருக்கால, அந்த பழக்கமாக என்னவோ.
பிரபாவை சொல்கிறீங்களா?
ஆ அவங்க வீட்டில் கொஞ்ச நாள் இருந்தாலும் ஆர்கிடெக்ட் டிசைன் பண்ணுறது பார்க்குறது, அவன் படிக்கிற புக்கெல்லாம் படிச்சிருப்பா. அதான் எப்போ பார்த்தாலும் புக்கு பார்த்தா படிக்கிறாளே. அவன் புக்கெல்லாம் படிக்கும்போது அவளுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்க இருக்கும். அவங்க கூட ரிசர்ச் பண்ணும்போது நோன்றதுனால தான் இப்படிலாம் யோசிச்சிருப்பா. இதெல்லாம் ஃபாரின்ல தானே இருக்குது, அந்த விஷயம் இந்தியாவில் இருக்குன்றது பெரிய விஷயம் தான் இல்லை, அதுவும் நம்ம கிட்ட அது இன்னும் ஆச்சரியமா இருக்கே.
அதுவும் ஃபோர் இயர்ஸ் பேக்.
அது என்னவோ சரி, நாலு வருஷத்துக்கு முன்னாடியே அதை பண்ணிட்டா.
ஆமாம் ஆமாம்.
அப்போ என் ஃப்ரெண்டையும் என் நாத்தையும் விட்டு வந்துட்டீங்க.
கொஞ்ச நேரம் அப்புறம் போயிடலாம். இல்லைன்னு வச்சுக்கோயேன், அவன் நம்மளை உண்டுலன்னு பண்ணுருவான்.
அது என்னவோ சரிதான்.
அதே மாதிரி அதுக்கப்புறம் அவளும் பொறுமையாக இருக்க மாட்டா. அதனால நம்ம போய் தான் ஆகணும்.
சரி சரி.
நல்லா இருக்குல்ல? நிச்சயதார்த்தத்துக்கு புடவை எடுக்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டோம்.
ம் பாரு, இது ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. நான் இப்படிலாம் இருக்காது அப்படி யோசித்தேன். நமக்கு என்ன யூஸ்வலாக போவோம், அது ஒரு டே நினச்சேன். ஆனால் இப்படி பண்ணுறதெல்லாம் சூப்பராக இருக்கு. என்ன எதுவும் கை நினைக்கிறது அப்படிலாம் சொன்னாங்களே,
ஆமாம், என்கேஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு நாள் பொண்ணு பார்க்குற சீன் அங்கே வைக்கணுமா?
என்ன சொல்கிறீங்க?
உன் ஆத்து தான் சொல்லியிருக்கா.
அப்போ வெக்கப்பட்டெல்லாம் நிற்கணுமோ?
ஆமாம், நின்று தான் ஆகணும். நிற்க மாட்டியா?
உங்களை பார்த்தா வரலையே.
பா, என்ன அதிசயம் உங்களை நிட்ட?
அது சும்மா இப்பத்துலேருந்தே ட்ரைனிங் எடுத்தாதான் எல்லார் முன்னாடியும் வரும்ல, அதான்.
அதானே பார்த்தேன்.
அப்போ பொண்ணு பார்க்குறது இருக்கு.
ஆமாம், அந்த ஒரு வாரத்தில் ஒரு நாள் பொண்ணு பார்க்குறது, ஒரு நாள் கை நனைக்கிறது.
சூப்பரு, இதுவும் நல்லா தான் இருக்கும் போல்.
ஆமாம், இதெல்லாம் முடிச்சுட்டு தான் என்கேஜ்மெண்ட்டு.
அதுக்கப்புறம் சுற்றி பார்க்குறது அந்த மாதிரி விஷயம்லாம். அதுக்கப்புறம் என்கேஜ்மெண்ட்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நடுவில் ஒரு நாள் அவங்க இங்கே வருவாங்க. இங்கே கை நனைக்கிறது. அப்போ இங்கே வராத சில பேர்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கும் சொல்லுவோம், வரவங்க வரட்டும் அந்த மாதிரி.
ஓ ஓகே ஓகே. நாத்து சொன்னால் நாளைக்கு கோட் ஷூட் பார்த்துட்டு அந்த தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகணுன்ட்டு.
ஆ ஆமாம், வீரோட தாத்தா பாட்டி அவங்க ஒன்று பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. அதான்
அவங்க திவ்யா அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
அவங்களுக்கு சிவாவை விட திவ்யா தான் பிடிக்கும். வேணா வந்து பாரு,
என்ன சொல்கிறீங்க?
அங்கே பாரு, அவங்க இவங்களை எப்படி கொஞ்சறாங்கன்னு மட்டும் பாரு, அப்போ உனக்கே தெரியும்.
சரி சரி பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் மண்டே டியூஸ்டேல பார்லர் போறீங்க போல.
ஆமாம் ஆமாம், மண்டே டியூஸ்டே தான் பார்லர்.
பொண்டாட்டி ரொம்ப நேரமாக கெஞ்சிட்டு இருக்கு. என்னடி உன் பிரச்சனை? வாடிங்க.
நான் வரமாட்டேன்.
ஏ அப்புறம் பாரு, என்ன வெறுப்பேத்தாத. இவன் மார்க்கமாக உட்காருவா, நம்ம கை காலம் சும்மா இருக்காது. அப்புறம் நம்மளே திட்டு வர ஓடி போயிருக்கீங்க. இவளை என்ன பார்க்க கூட மாட்டேன்.
மாட்டேன்.
ஏய் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு இப்படி தள்ளி வைக்காதா.
அப்படிதான் வைப்பேன்.
வேண்டாம், என்னை முரட்டு பையனா மாற்றிட்டு இருக்க சொல்லிட்டேன்.
பரவாயில்ல, முரட்டு பையனாகவே இருந்துக்கோங்க. அவங்களும் இதில் இருப்பாங்கன்னு தானே சொன்னீங்க. இப்போ அவங்கள காணோம்.
அந்த இன்னொரு டோர் இருக்குல்ல, அதுக்குள்ளே இருக்காங்க அந்த ரூமில்.
இருந்தால் ஒன்றா தானே இருக்கணும்.
என் கூட இருக்கிறதுல ஒரு துளி கூட விருப்பம் இல்லைல்ல.
இல்லை,
அதானே, அதெல்லாம் உடனே பதில் வந்துருமே. என்ன ஒரு மார்க்கமாக கட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
கண்ணு கண்டத்தில் மெயினாக தூக்கம் வராதே.
ஆமாம் வராது.
நாங்கள் நார்மலாக தான் கட்டிகிட்ருக்கோம்.
என்ன அதிசயம் மூடாமல் இருக்கீங்க?
முடியாது.
என்ன வெறுப்பேற்றணும் அதானே?
நான் யாரையும் விருப்பத்தில்
சரி கொஞ்ச நேரம் மட்டும் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, அப்புறம் அவங்க வந்துருவாங்க.
மாட்டேன்.
குட்டிமான கெஞ்சிட்டு இருக்கேன், கெஞ்சிட்டு இருக்கும்போது ஒத்துக்கோ.
முடியாது.
சரி என்ன பாரு.
அதுவும் முடியாது.
அவளே இதுக்கப்புறம் கிடையாதுடி, மாட்டடி என்கிட்ட.
ரவுடி, என்ன விடு.
நான் கேட்டேன், வம்பு பண்ணது நீ தான், இப்போ என்ன முடியாது.
சரி, சாரி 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 சாரி, விட்டுருங்க.
நீ ஏன் வந்திருந்தா அமைதியாக பிடிச்சிட்டு உட்காந்துட்டு பேசிட்டு மட்டும் இருந்திருப்ப. தப்பு பண்ணது நீ.
நான் எந்த தப்பும் பண்ணல.
சாரி பேபி, தூங்குவோமா?
கொன்றுவேன்.
நான் ரெடி ஆயிட்டேன்.
ஏங்க என்னை பயம்படுத்தாதீங்க.
ஏய் நான் சீரியஸாக சொல்லிட்டு இருக்கேன்.
ப்ளீஸ் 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 என்னை பயம்படுத்தாதீங்க.
அப்படி தான் பொறுத்துவேன்.
ஏங்க?
அப்போ நீ அவன் கூட மன்னிச்சிடுறேன்.
Rowdy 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 rowdy.
பரவாயில்ல, நான் ரவுடியாகவே இருந்துட்டு போகிறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ரவுடியாக இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம்
இங்கே ஒரு ஊக்கம் நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, எங்களுக்கு வேணும் அவ்வளோதான்.
மாட்டேன்.
அப்புறம் இந்த கேரவன் காஞ்சிபுரம் போகாது, யோசிச்சுக்கோ.
என்ன மிரட்டுறீங்களா?
உங்கள் அண்ணனையும் சேர்த்து கடத்திடுவேன், யோசிச்சுக்கோ. இல்லை வழியிலே இறக்கி விட்டுருவேன், பார்த்துக்கோ.
ஏன் என்னங்க இப்படிலாம் பிளாக்மெயில் பண்ணுறீங்க?
நான் உண்மையாக தான் சொல்கிறேன்.
Rowdy rowdy rowdy.
பரவாயில்ல, உன் விஷயத்தில் நான் ரவுடியாக இருக்கத்தான் விரும்புகிறேன். நேற்று என்னை தள்ளி வச்சு ரொம்ப வெறுப்பேற்றிட்டேன். முந்தா நேரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நீ எப்போ தனியாக மாட்டுவேன் தான் காத்துட்டு இருந்தேன், இப்போ மாட்டிட்டல. இனிமேல் நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் செய்யணும், புரிஞ்சுதா?
மாட்டேன்.
உன்னை செய்யணுமா வேண்டாமா நான் கேட்கல, நீ தான் செய்யணும்னு ஆர்டர் போடுற.
முடியாது முடியாது, அதெல்லாம் முடியாது.
நான் தான் உன்கிட்ட ஆன்சரே கேட்கலையே, நான் சொல்கிறத நீ செய்கிற, அவ்வளோதான்.
கிட்ட இழுக்காதீங்க.
வேணுன்றது கிடைக்கணும்னா கிட்ட இழுத்து தான் ஆகணும்.
அடி வேணுமா உங்களுக்கு?
பரவாயில்ல, அடிச்சுக்கோ.
விடுங்க.
கொடுத்தா விடப்படும்.
முடியாது.
ஹலோ, இங்கே முடியுமா முடியாதான்றது கேள்வி இல்லை, முடியணும்.
ஏங்க உங்களுக்கு இவ்வளோ பிடிவாதம்?
ஏன் நீங்கள் பிடிக்கல? ரெண்டு நாள் பிடிவாதம் என்னை ஒதுக்கி வைக்கல. பாவமாக மூஞ்சி வச்சு சீட் போட்டேன்னு வைக்க.
நான் சீன் போடுறேன்னா?
அந்த பவ்யமான ஆக்டிங்கை நான் நம்புறதாவே இல்லை.
அப்போ நான் நடிக்கிறேன்.
எதுவுமே நடிப்பு தான், அதையும் நான் நம்ப தயாராக இல்லை.
என்ன பண்ணாலும் வேலைக்காகலையே. இப்போ எனக்கு ரொம்ப உஷாராக இருக்கேன்.
ஆமாம், நான் ரொம்ப உஷாராக தான் இருக்கேன்.
அடப்பக்கி மனசில் பேசுகிறதெல்லாம் சொல்லுது.
ஆமாம், உன் புக் எடுத்து படிச்சேன்னா அதனால உன் மனசில் பேசுறது இல்லை மட்டும் எனக்கு கேட்கும்.
ம் எதுவும் அவனே திறக்க.
நீ வாயை திறக்காம நினச்சினாலும் எனக்கு கேட்கும்.
சரி புரியுது.
ம், தெரிஞ்சிடுச்சுல, அப்போ கொடுங்க.
அது முடியாது.
என்னை கோவப்படுத்தாத. நீ தேவையில்லாத வேலையை பண்ணி உடம்பு சரியில்லாம ஆகி இதெல்லாம் எனக்கு கடுப்பாக தான் இருக்குது. அத்தனை என்னை தள்ளி வேற வச்ச. அத்தனை எனக்கு என் பனிஷ்மெண்ட் கிடைக்கலன்னா நான் இன்னும் காண்டாயிடுவேன். உனக்கு என்னை பற்றி தெரியும்.
மாட்டேன்.
இங்கே எதுக்கு யாரும் இல்லை, ஒழுங்கா உனக்கு கொடுத்துரு, பத்து ரூபா உனக்கு விட்டுருவேன்.
ம்
முடியுமா முடியாதா?
அவ்வளோதான், கோவம் வந்துச்சு. சரி முடியும்.
எங்கே சலிச்சுக்கிட்டுலாம் யாரும் வேண்டாம். லவ் இருந்தால் கொடுங்க, லவ் இல்லைன்னா விட்டு போங்க.
ஏங்க இதுக்கு எதுக்குங்க அதுக்கு அப்படிலாம் சொல்கிறீங்க?
உண்மையிலேயே புருஷன் நினச்சா என் மேலே பாசம் இருந்தால், என் மேலே காதல் இருந்தால் கொடுங்க. இது எதுவுமே இல்லை அப்படின்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் மாட்டா போங்க, நகர்ந்து போய் உட்காந்துக்கோங்க. எவ்வளோ தள்ளி வேணா போய் உட்காந்துக்கோங்க. இல்லை உங்கள் அண்ணன் ரூம்லேயே போய் கூட உட்காந்துக்கோங்க, நான் கேட்க மாட்டேன். பார்க்கலாம் யாராவது லவ் பண்ணுறாங்களா இல்லையா.
ஏங்க ஏங்க இப்படிலாம் பேசுகிறீங்க?
இப்போ தெரிஞ்சிடும் நமக்கு எதுக்கு. நம்ம அமைதியாக திரும்பி அந்த பக்கம்.
ஒன்றும் திரும்ப வேண்டாம், தரேன்.
எங்களுக்கு இந்த ஃப்ளையிங் கிஸ் கணத்துலலாம் வேண்டாம், இப்போவே சொல்லிட்டேன்.
அம்மே
ஊர்லேருந்து வந்த அன்னைக்கு என்ன கிடச்சதோ அதுதான் எனக்கு வேணும்.
அம்மே அம்மே அம்மே.
அது கம்பல்சரி இல்லை. இப்போ சொல்கிறேன், நான் உங்களை கட்டாயம்லாம் படுத்தலை. அது உங்கள் இஷ்டம். நீங்கள் லவ் இல்லைன்ட்டு போயிடலாம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏங்க என்னங்க வர வர இவ்வளோ மோசமாக பிளாக்மெயில் பண்ணுறீங்க?
நான் என்ன மிரட்டினேன்? நான் எதுவுமே பண்ணலையே. இஷ்டம் இருந்தால் இருங்க, கஷ்டமாக இருந்தால் கிளம்புங்கன்னு சொல்லிட்டேனே.
புரிஞ்சிடுச்சு புரிஞ்சிடுச்சு. நீங்கள் பேசாமல் லா பண்ணியிருக்கலாம். தரேன், போதும் போதும்னு.
என்ன வேண்டாம் விருப்பா?
வேண்டாம் புச்சி, கடிச்சிருவேன் பார்த்துக்கோ.
சரி சரி, இஷ்டப்பட்டு தானே தரேன்.
டேய், இதுக்கப்புறம் வாய் திறந்தேன்னு வையேன்
என்னடி கட்டின புருஷன் மரியாதை இல்லாமல் வாடா போடான்ற?
இன்னும் மோசமாக திட்டிடுவேன். அமைதியாக இருந்துருங்க, புரியுதுல்ல?
புரிஞ்சுது. உங்கள் அண்ணன் ஒரு சென்ஸ் கெட்டு போயிட்டேன்.
பரவாயில்ல, அப்படி இருந்துட்டு போகிறேன்.
போதும் போதும், பேசி டைம் வேஸ்ட் பண்ணது.
அதெல்லாம் விவரம் தான் நீங்கள்.
டேக் டைவர்ஷனில் நீங்களும் விவரம் தான்.
சரி சரி, நான் இந்த டேக் டிவோஷனும் ஆகலை.
ஃப்ளைட் ஜேர்னிலாம் நல்லா தானே இருந்துச்சு? ஆ, அதெல்லாம் சூப்பராக தான் இருந்துச்சு.
பசங்க எங்கே காணும்? இந்த வண்டி கூட ஒரு வண்டி நின்றுச்சுல, அந்த வண்டியில் வர. ஓ சரி சரி.
டேரெக்டாக பட்டு எடுக்க போகிறோமா? எந்த கடைக்கு போகிறோம்? இல்லை திரு, ஃபஸ்ட்டு எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு போகலாம். அங்கே போயிட்டு கல்யாண புடவைக்கு அந்த வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு கொடுத்துருவோம். எத்தனை புடவை வேணும்னு அவங்க லிஸ்ட் எழுதி வச்சுருக்காங்க. பொண்ணுக்கு எந்த புடவை டிசைன் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அதெல்லாம் அவர் கையில் கொடுத்துட்டு அதை நெய்ய சொல்லிடுவோம். சாங்கியத்துக்கு எப்போவுமே நம்ம நெய்கிற மாதிரி அதை ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு மதியமாக புடவை கடைக்கு போகலாம். சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி இருந்தால் லேட் ஆகிடுமே. இப்போ போனால் பண்ணி சாப்பிட்டு உடனே கிளம்ப தான் போகிறோம். சாப்பாடெலாம் இல்லை, ஸ்நாக்ஸும் காஃபியும் நான் சொல்லிட்டேன். எல்லாரும் மதியம் ஹோட்டலில் தான் சாப்பிட்றோம், நீங்களும் அங்கே தான் வரணும்னு சொல்லிட்டேன். அதனால் பயப்படாதீங்க. ஓ, ஸ்நாக்ஸா? அப்படின்னா ஓகே.
ஆமாம், வாங்கி தரது முறை. அது வீட்டில் செய்ய சொன்னால் அவங்க காசும் வாங்கிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் சாப்பிட்டா அது சம்பிரதாயமும் கெட்ட மாதிரி ஆகிடும். பத்தாததுக்கு இத்தனை பேருக்கு அவங்க கஷ்டம் கொடுக்க வேண்டாம்ல. நம்ம வரத்துக்குள்ளே வேறு செஞ்சு வச்சுருவாங்க. சரி நம்ம போயிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்லாம் இருக்காது. அதனால் அவங்க எல்லாருமே கூட்டிகிட்டு காஞ்சிபுரத்தில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள விட்டுட்டு நம்ம வந்துடலாம். நான் அப்பா அம்மா வந்து அங்கே வெயிட் பண்ணுவாங்க.
சரி சரி, அப்படின்னா ஓகே.
இல்லைன்னா அப்பா அம்மா கூட கூட அவங்க காரில் போயிடுவாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம், இதுவும் நல்லா தான் இருக்குது.
எவ்வளோ ரூபாயில் எடுக்க போகிறோம்?
விலைன்னுலாம் முடிவு பண்ணலை. அவளுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அது.
முகூர்த்தப்பட்டு
அதுவுமே அப்படி தான். அவள் ஒரு டிசைன் பார்த்து ஒரு கலர் பார்த்து அதெல்லாம் வச்சுருக்கா. அதில் எப்படி வேணும்னு அவள் கேட்குறத அவங்க போய் சொல்ல போகிறாள். சொல்லிவிட்டு என்ன வேலை வருதோ அந்த வேலை தான்.
அவ திருப்பி கட்ட போகிறதில்ல. இவ்வளோ காசு வேஸ்ட் பண்ணணுமா?
இவங்க மற்ற ட்ரெஸ்ஸில் வேஸ்ட் பண்ணுறத நான் கூட ஒத்துக்க மாட்டேன் தான். இது கல்யாண புடவை, அவள் பொக்கிஷமாக தானே பத்திரம் பார்த்துப்பா. அது தரமாகவே இருக்கட்டுமே. அவள் குழந்த, அவள் பேர பேத்தி குழந்த, அவங்களும் பார்க்குற வரைக்கும்.
சரி சரி.
அதே ரிசப்ஷனுக்கு போடுறதுக்கெலாம் நான் அதிகமான காசுலலாம் செலவு பண்ணக்கூடாது சொல்லிட்டேனே அவகிட்டே.
அதான் அவன் நாத்து பார்த்துப்பா.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் அவங்க சொர்க்கா பெட் போயிட்டு அதெல்லாம் அவங்க பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்படி தான் போட போகிறாளோ?
இல்லை இல்லை, என்கேஜ்மெண்ட்டுக்கு வேட்டி சட்டை, அவங்க அண்ணன் கோட் ஷூட்டுன்னு சொல்லிட்டா.
ஓ, மாப்பிள்ளை கோட் ஷூட் போட போகிறாரு.
ஆமாம், கேரளாவில் மோஸ்ட்லி தான் ஸ்டைலாமே, அதனால் அப்படி தான் போடணும்னு சொல்லிட்டா.
ரிசப்ஷனுக்கு?
ரிசப்ஷன் இங்கே நடக்குதுல்ல, அதனால் அவங்க அண்ணன் ஷர்வானி போடணும். இல்லை அவங்க அண்ணி ஃப்ராக் எடுத்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வேறு எதுவும் மாடர்ன் ட்ரெஸ் தான். ஸோ கோட் ஷூட் கிடையாதான் காலையில் பட்டு வேட்டியில்.
ஓ, எல்லாம் பிளான்டாக தான் இருக்காங்க.
அதெல்லாம் அண்ணியும் நாத்தும் டெய்லியும் ஒன்றா பேசி பேசி ரிசர்ச் பண்ணி பிளான் போட்டுருந்தா வராங்க.
அப்போ நம்ம சும்மா உப்புக்கு தான் போகிறோம்.
அது என்ன சரி, நம்ம சம்பிரதாயத்துக்கு தான் போகிறோம்.
ஆமாம் ஆமாம், கணக்குக்கு தான் போகிறோம். உங்கள் பொண்ணு தான் சொன்னாலே எனக்கு என் நாத்துவே போதும், ஏதோ சம்பிரதாயம் சொன்னாங்க, அதான் உங்களை கூப்பிட்டு போகிறேன்னு. அவளுக்கு என்ன வாய் கொழுப்பா?
அவங்க அப்படி தான், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஏதோ குழந்தை சிரிச்சுக்கிட்டே சொன்னா சந்தோஷத்துக்கு, அவ்வளோதான். அப்போ கூட அவங்க கேட்டதுக்கு தான் பதில் சொன்னான், எனக்கு என் நாற்று எடுத்து கொடுத்தா நம்பி எடுத்துப்பேன்னு. அதுக்காக அது வேற ஒன்றும்.
சரி சரி, மாமியாருக்கு விட்டு கொடுத்துருவீங்களா என்ன?
அது எப்படி எங்கள் மருமகளை விட்டு கொடுத்துருவோம்?
ஏங்க சாரிங்க.
எனக்கு அப்பவே தெரியும் இதான் நடக்கும்னு. அண்ணனுக்கு தங்கச்சிக்கு என்னை ஏமாத்துறது தானே வேலை.
ஏங்க நானே எதிர்பார்க்கலங்க.
போய் தள்ளி போயிட்டு எனக்கு கடுப்பாக இருக்குது.
சாரி சாரி, என் புச்சியில் என் தங்கோல கோவம் வேண்டாம், கோவம் வேண்டாமா.
ஒன்றும் வேண்டாம், உன் ஆசையை கேட்கறது தான் என் தப்பு.
என்ன நாங்கள் வந்திருக்கோம், ஒரு பதில காணோம்.
டேய் என்னடா இவ்வளோ நேரம் தங்கச்சி கூட தானே கூடிங்க, நாங்கள் பேசணும் விட அவளை.
போமா போ, அதுவும் பாசம் உனக்கு கூப்பிடுறாருல.
சாரி புச்சி, கோச்சிக்காதீங்க புச்சி.
வேண்டாம் வேண்டாம், நான் ஆசைப்படுறதுலாம் நடந்துருமா என்ன?
ஏங்க இவ்வளோ கோவம் ஆகாதுங்க உங்களுக்கு.
போயிடு, நான் வெறுப்பு ஏத்தாது. என் பக்கத்தில் உட்காந்து வந்துடுவியா?
மூஞ்ச காட்டாதீங்க.
ம், அப்புறம்
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், அப்புறமா தரேன் ப்ளீஸ்.
என்ன உடனே கொடுத்துருவியா என்ன?
ஏங்க என்னங்க உங்களுக்கு
சாப்பாடு போடக்கூடாது போடக்கூடாது போடக்கூடாது, அதான் என்ன? சே சே, அதுக்கு எனக்கு உரிமை இருக்கா என்ன?
எவ்வளோ ஃபீம் கோவம் ஆகாது பட்டும்.
அப்படி நம்ம கோவப்பட்டுட்டாலும்
சாரி, என்ன பண்ண கோவம் போகும்.
ஒன்றும் பண்ண மாட்டீங்க. எதுக்கு அது கேள்வி? கிளம்புங்க.
ப்ளீஸ் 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 கணக்கில் வச்சுக்கோங்க, நான் தரேன். ப்ளீஸ் என்னை நம்புங்க, நம்புங்க ப்ளீஸுங்க.
இப்போ சொன்னி இதான் பெரிய பையன் உனக்கே தெரியும்.
ப்ளீஸ் உங்களுக்கு கெஞ்ச வைக்காதீங்க.
ரொம்ப நேரமாக எனக்கு கெஞ்ச தான் வச்சுட்டு இருந்தீங்க.
இல்லை ரொம்ப அநியாயம். நாங்கள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க.
டூ மினிட்ஸ் கூட நான் வரேன், இருண்ணா.
இருடா, அவளை கதறிட்டு இருக்காளே, வருவா இரு.
அவனுக்கு வேறு வேலையே இல்லை. இப்போ எந்த பண்ணிச்சு போகிறாலும்.
அதான் பண்ண சொல்லிட்டாரு, போங்க.
என் பாட்டுக்கிட்ட இருந்து நான் நகர மாட்டேன். அவர் கோவமாக இருந்தால் நான் ஏன் போக மாட்டேன்.
ம், கோவப்படுறதுக்குலாம் உரிமை இருக்கான்னு.
இதுக்கு போய் இவ்வளோ கோவம் ஆகாது.
அதான் அதெல்லாம் உங்களுக்கு ஒரு கேவலமான விஷயம்.
ஏங்க என்ன சொன்னாலும் குதர்க்கமாக எடுத்துக்கிறீங்க வர வர.
ஓ, குதிர்க்கமாக எடுத்துக்கிறேன். அப்போ அதுவும் ஏன் தான் தப்பு?
இல்லைப்பா இல்லை, நான் தான் தப்பு, நான் தான் தப்பு, நான் தான் தப்பு. போதுமா?
ஓ, இப்படி சொல்லிட்டா?
புச்சி கடிச்சு வச்சிரும் பார்த்துக்கோ. சொல்லிட்டு அமைதியாக இருந்துட்டேன்.
சரிங்க, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் பேச்சு மீற முடியுமா? அமைதியாகவே இருக்கு.
இங்கே பார், உனக்கு நம்ம வீட்டில் நைட் அன்கண்டிஷ்னல் போதுமா?
வேண்டாம் வேண்டாம், இப்படி வெறுப்பாக அதெல்லாம் வேண்டாம். பரவாயில்லையே, இவங்க பிடிச்சாலும் சில விஷயம் நடக்குது. ஆனால் இது எல்லா வாட்டியும் நடக்குதா? அதுவும் கிடையாது. சம்டைம்ஸ் அவ ஏறிடுவாளே.
அதான் சொல்லிட்டேன்ல.
நான் யாரையும் நம்ம தயாரா இல்லை.
அப்போ என்ன நம்ப மாட்டீங்க?
நான் இந்த விஷயத்தில் மட்டும்தான் சொன்னேன்.
அப்போ அதில் என்ன நம்ப மாட்டீங்க தானே?
ஆமாம், நீ தான் ஃப்ராட் ஆச்சு.
ஓ ஃப்ராடு.
நான் இப்போவும் இந்த விஷயத்தில் மட்டும் தான் சொல்கிறேன்.
போனக்கா
அப்செட் ஆகும் போது தூக்கி வச்சு அப்புறம் நைட் அப்படி கேன்சல் ஆகிடும். அவ்வளோதான், அப்படி சோகம் ஆகிட்டு அப்படின்னு வந்துச்சு. அதானே?
சொல்லிட்டேன்ல.
நானாக வந்து கேட்க மாட்டேன்.
சரி
வீட்டுக்கு போன உடனே கீழே உட்காந்து பேசுகிறேன், அண்ணன் கூட பேச போகிறேன், அண்ணன் கூட பேச போகிறேன்ற அதெல்லாம் எனக்கு செல்லாது.
சரி புரிஞ்சது. போதும், கண்டிஷனர் முடியல.
சரி பார்க்குறேன்.
ஏங்க உங்கள் பேச்சுவார்த்தை முடிஞ்சுதா இல்லையா?
முடிஞ்சதுண்ணா.
என்னடா என்னதான் பிரச்சனை? உன்னையும் பாட்டி தான் தனியாக விடுறேன், கூட தனியாக தான் இருங்களேன். இதுக்கு வந்து எங்களை டார்ச்சர் பண்ணுறீங்க?
அதெல்லாம் முடியாது. நான் என் தங்கச்சி கூட தான் இருப்பேன். என்ன என் பாட்டி தங்கச்சி விட்டு நான் சந்தோஷமா தான் இருப்பேன்.
நான் எங்கே எங்கன்னா பரதேசம் போயிடவா?
சரி பாவம், நீ இந்த ரூமில் தனியாக தூங்கி இருக்க வேண்டியதானே?
இவன் மட்டும் பொண்டாட்டி தங்கச்சி கூட இருப்பான், நான் மட்டும் என் பொண்டாட்டி கூட இருக்கக்கூடாது.
நான் கூடவே என் தங்கச்சி இருக்கணுன்றா அதே மாதிரி நீ என் கூட வச்சுக்கோ.
டேய் தொட்டு தொட்டு அடிச்சிருவேன்டா.
அப்புறம் என் தங்கச்சி கிட்ட போட்டு கொடுத்துருவேன்.
அதான் என்ன பிளாக்மெயில் பண்ணினா அண்ணன் தங்கச்சி தூக்கம் வராது.
நான் சொன்னேன்டா போவானா, நீ வந்தான்டா கேட்கல.
அது பிளட். அண்ணன் தங்கச்சியும் அப்படிதான் நம்மளை விருப்பத்தி பார்க்கறதுல பிஹெச்டி பண்ணிருப்பாங்க.
கரெக்டா இப்பதான் தனியா கிடைச்சிருக்கு, வாடா இருந்து பேசலாமா, இருக்க மாட்டேன்னு ஓடி வந்துட்டான்டா. கூடவே என்னையும் வச்சுட்டு வந்துடுறான்.
அது அப்படிதான். அதுங்க ரெண்டும் ஒன்றா தான் இருக்கணும், கூட நம்மளே இழுத்து தெரியும். ஆனால் நம்ம கூட மட்டும் தனியாக இருக்கணும், ரெண்டுமே யோசிக்காதுங்க.
ஆமாண்டா, ரொம்ப கஷ்டம்டா நம்ம லைஃப்.
என்ன ரெண்டு பேரும் எங்களை ஓட்டுறீங்க?
ஏய் என்னடா
நாங்கள் உண்மையை சொல்கிறோம்.
ஆமா ஆமா.
போங்கடா கிறுக்குங்களா.
அப்படி சொல்லிட்டு சலக்குட்டி.
நைட்டு பார்த்துக்கிறேன். நைட்டு இருக்குமா?
ரிவெஞ்ச் ஏதாவது வந்ததுன்னு வைங்க.
சே சே, நம்ம ரிவெஞ்செல்லாம் இல்லை, ஒன்லி அன்கண்டிஷனல் தான்.
போதும் போதும்.
ஏய் ஜூஸ் ஏதாவது குடிப்பியா?
இன்றைக்கி தான் நான் சாப்பாடே சாப்பிட்டு போகிறேன், அப்புறம் எதுக்கு ஜூஸ் ஏதாவது குடிப்பியா?
அப்ப நான்வெஜ்.
புடவை எடுத்துகிட்டு நான்வெஜ்ஜா? அதுவும் பட்டு புடவைக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க, பட்டு புடவை எடுக்க போகிறாங்க. ஒன்லி வெஜ்ஜு, வடை பாயசத்தோட சாப்பாடு.
ஏய் என்னப்பா சொல்ற?
ஆமாம், பியூர் வெஜ் ஹோட்டலுக்கு தான் கூப்பிட்டு போவாங்க, வடை பாயசத்தோட சாப்பாடு தான் ஆர்டர் போடுவாங்க.
அட கடவுளே, நான்வெஜ் ஹோட்டலுக்கு போகிற ஏதாவது வாங்கி தருவீங்கன்னு பார்த்தா
ம் வாங்கலை, வாங்கி தருவாங்க.
புரிஞ்சிடுச்சு.
புரிஞ்சதில்ல, அவ்வளோதான்.
என்னப்பா எல்லாம் இங்கே உட்காந்துட்டீங்க? ஏன் புடவை செலக்ட் பண்ணலையா?
அங்க போய் நாம என்ன பண்றதுடா? நம்ம எடுக்கிற புடவை அவங்க எடுக்க போறாங்களா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாம இங்கேயே உட்காந்துட்டு இருப்போம்.
இங்கே நாமளும் ஒப்புக்கு சப்பம் தான் மாப்பிள்ள. அவங்க எடுத்துட்டு எடுத்துட்டோம்னு சொன்னா கிளம்ப வேண்டியதான். அதான் நம்ம வேலை. அதை தாண்டி நமக்கு வேற எந்த வேலையும் இல்லை. சரிங்க மாமா, அப்போ நாம் இங்கே இருந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதுங்க தேவையில்லாம ரெண்டு பேரும் நிக்கிறீங்க? வாங்க வந்து உட்காருங்க.
அட தாத்தா, நாங்கள் நின்றுக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்கு.
அண்ணன் சொன்னாரு கல்யாண புடவையாமே.
ஓ நிச்சயதார்த்தம் தான், அப்புறமா கல்யாணத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ நிச்சயதார்த்தத்துக்கு பொண்ணுக்கு போடுங்க பார்ப்போம்.
எந்த மாதிரி வேலையில போட்டுமா?
நீங்க ஏதாவது ஒரு வழியில போடுங்க, அதுக்கப்புறம் என் மருமக அதுல எந்த மாதிரி கேட்கறாளோ அது மாதிரி போடுங்க. இவ்வளவுதான் இல்லை.
சரிம்மா சரி. இதை பாருங்க, இந்த மாதிரி மாடல் பிடிச்சிருக்கா சொல்லுங்க, அப்புறம் இதே மாதிரி எடுத்து போட்டுடலாம்.
அடா இதே மாதிரி பாக்குறியா? எனக்கு புடவெல்லாம் ஐடியா இல்லை ஆண்டி, நீங்களே ஏதாவது பார்த்து பண்ணிடுங்க. நான் அத்து இது ஓகேவா?
அம்மா முகூர்த்தத்துக்கே பிரைட் கலர்ஸ் தானே எடுக்க போறீங்க, இதுக்கு ஒரு மாதிரி லைட் கலர்ஸாக எடுங்களேன்.
லைட்டாக போட்டால் நல்லாவா இருக்கும்?
ஆ அந்த ஊர் இப்போ கிளைமேட்டே ஒரு மாதிரி சில் சில்லுன்னு தான் இருக்கும். டார்க்காக போட்டால் ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் நல்லா இருக்காது. ரெண்டு பேருமே ஒரு மைல்டான கலரில் இருக்கட்டும், அப்போ ஃபோட்டோஸ்க்கெலாம் கூட நல்லா இருக்கும். விடுங்க அப்படி பாருங்க.
அதான் சொல்லிட்டாலேப்பா, அதே மாதிரி எடுத்துருங்க.
அப்ப இந்த கேரளா மாடல் இருக்கு, அது ரெண்டும் பிடிக்கலையாமா?
ம், அந்த ஊருக்கு மாதிரி இதை எடுத்துறேன்.
ஃபர்ஸ்ட் கட்டிட்டு வர போகிறது கேரளா பட்டு தான் அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற பட்டை கட்ட போகிறாங்க. திருப்பியும் நம்மளும் அதே எடுக்கணும்.
ஓ அப்போ அது எடுக்கணுமா? அப்போ அது எடுக்கணும் தானே, எடுத்துரு.
அது அந்த ஊர்லயே எடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அதை நாங்கள் எடுத்து தச்சு வச்சுட்டோம். ஃபர்ஸ்டே சொல்லிட்டா கேரளா அது வேணும்ன்ட்டு, அதனால அதை எடுத்துலாம் தச்சு வச்சுட்டோம். அப்போ சரி, அப்போ வேற மாதிரி காட்டுங்க.
இப்போ வேற எடுக்கிறேன் பாருங்க.
உங்க புருஷன் எங்க?
அதோ அங்கே நிற்கிறானே.
இதுல பாருங்க, இதுல பிடிக்கலன்னா இன்னொரு செட் எடுத்து காட்டுறேன்.
சரிங்க.
இருங்க, அவனை ஒரு வழி பண்ண. ஓ என்ன
ஆண்டி ஏன் ஏன் அப்படி கத்துற?
அச்சா, எப்படின்னா ஒருத்தி சும்மா இருக்கு. ஆமா, நான் கூட அதான் நினைச்சேன், எப்படி நான் அண்ணான்னு கூப்பிடாம இருக்காளேன்னு கூப்பிட்டுட்டேன்.
ஏன் தாத்தா அங்கே போய் நான் என்ன பண்ணணும்னு கூட தெரியாது. அவன் எனக்கு கூப்பிடுற அதுக்கு தான் தெரியும் எனக்கு.
தானே என்னால் என் பாட்டி கூப்பிட மாட்டாலே இருக்கு. கூப்பிட்டா ஓசி நோட்டுறான்.
ஒட்டவில் எனக்கு என்னடா தெரியும், என்னடா செலக்ட் பண்ணுறது?
நான் என்ன கூப்பிடுதேன் என்ன என்னன்னு அவனுக்கு வரக்கூட விருப்பம் இல்லை.
எனக்கு என் தங்கச்சி பக்கம் விருப்பம் இல்லை சொன்னா அங்கே இருக்கிற விஷயம் தான் எனக்கு பிடிக்கல. என்னடா என்ன?
என்னவா உன் பொண்டாட்டிக்கு தானே புடவை எடுக்கிறாங்க, அங்க என்ன பண்ற? அங்க வா இங்க.
டேய் அங்கே வந்து நான் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு எதுவும் தெரியாது, நீயே பார்த்து எடுத்துட்டு வா, நாங்கள் இங்கே ஜாலியாக பேசிட்டு இருக்கோம்.
அவனை கூப்பிட்டியா? அப்புறம் அவனை விடாத, குடிச்சி பொண்டாட்டி புடவை எடுக்கிறது விட்டு என்ன வேலை அவனுக்கு?
ஒழுங்கா வந்துடல, என்கிட்ட வாங்கி கட்டிப்ப.
டேய் எனக்கும் போட வைக்க என்னடா சம்மந்தம், எனக்கு ஒன்றும் தெரியாது, நாங்கள் வந்து என்ன பண்ண போறேன், சும்மா தான் நிற்கணும். அதனால நீயே எடுத்துட்டு வா. சம்மந்தம் அதுல வந்து என்ன பண்ண சொல்ற?
அப்போ கோட் ஷூட்டுக்கும் எங்களுக்கு கூட சம்மந்தம் இல்லை. எப்படி நாளைக்கு நாங்கள் வராமல் விட்டுடலாமா? ஞாபகம் வச்சுக்கோங்க அண்ணி, நாளைக்கு நம்ம போகக்கூடாது. நீ எப்போ எடுத்துட்டு வாப்பா.
டேய் என்ன விளையாட்டுறியா நீ? அவ்வளவுதான் பாத்துக்கோ.
நீங்க தானே சார் சொன்னீங்க ஒருத்தவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்துல தலையிடக்கூடாதுன்ட்டு. எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லை, நாங்க தலையிட மாட்டோம். நீ அங்கேயே நின்று ஜாலியா பேசிட்டு இருப்பா, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்க இங்க எங்க வேலையை பாக்குறோம். அம்மா ஒவ்வொரு புடவையும் எடுத்து கொடுங்கம்மா, அவங்க தோல்ல வச்சு வச்சு பார்க்கட்டும் அவங்க பிடிச்ச மாதிரி.
இது பார்த்து எடுக்கிறோண்டி.
இல்லை இல்லை கோபம் வேண்டாம், நான் வரேன் வரேன் வரேன். சாரி சாரி சாரி, நான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆஹ், அவ திரும்பிட்டா. இதுக்கப்புறம் போய் காதல்.
பாருங்க தாத்தாவல.
அவ அப்படிதான் பண்ணுவா. ஒரு பக்கம் நீ தானே பாட்டி எடுத்துருக்கணும். நாளைக்கு நீ கூப்பிட்ட மட்டும் அவ எப்படி வருவா?
வா போலாம். அவன் பொண்டாட்டிக்கு அவன் போட எடுக்க போறான், நீ எதுக்கு போற? என் கூடவே பேசிட்டு இருக்கலாமே. ஆனா எப்போ அங்க போகணும்னு காத்துட்டு இருக்கேன். இங்க பாருடா இந்த மாமாவை கூப்பிடுறேன் என்ன?
பரவாயில்ல, நீ இங்கே நின்று பேசு, நான் போய் என் பொண்டாட்டி புடவை எடுத்துக்கிட்டு வரேன்.
நீ ஒழுங்கா கூப்பிடு.
வேண்டாம் மாப்பிள்ள, நீ இங்கே இரு.
சரிடா சரி, உன்னை எங்க பாத்துக்கணுமோ அங்க பாத்துக்கிறேன்.
ஆமாப்பா, எதுக்கு அவன் அவன் இங்கே இருக்கட்டும்.
டேய், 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 என் பொண்டாட்டி விட நீ மட்டும் பொண்ணு கூட இருப்ப, நான் இருக்க வேணாமா? கூப்பிடுறா.
சரி, நீங்க எல்லாம் பேசிட்டு இருங்க என் மாப்பிள்ள கூட, நான் போயிட்டு வரேன்.
சரி சரி.
தாத்தா கூட காலை வர்றாரு.
என் பையன் இவ்வளோ மோசமா நீங்க வரக்கூடாது, பாவம் என் பையன். ஞாபகம் வச்சுக்கோங்க, மாப்பிள்ளை மாப்பிள்ளை இப்படிலாம் பண்ணக்கூடாது.
மாப்பிள்ளைய தான் நம்ம வச்சு செய்ய முடியும். மாப்பிள்ளை எந்த அளவுக்கு திணறாருன்னு பார்க்க ஆசையா தான் இருக்கு.
என் புள்ள எப்ப என் மருமக கிட்ட போய் நிக்கலான்னு பாவம் காத்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு எடுத்து விட்றீங்களே எப்படி? என்னவோ சரிதான், விட்டு அழுதுருவான் போல இருக்கேன் அவன்கிட்ட. இவன் எப்படி இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. எப்ப பாரு உருன்னு மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரியே இருப்பான்.
நான் கூட சின்ன வயசுல பார்க்கும்போது ஐடி தான் படிப்பான்னு யோசிக்கவே இல்லை, மிலிட்டரிக்கு போயிடுவான்னு தான் யோசிச்சேன்.
குழந்தையெல்லாம் அதானே சொல்லுவான், எப்படி மாறினான்னு எனக்கே தெரியல.
ஆமா, அது என்னவோ தெரியல.
சரி அழுதுற போற, வா போலாம்.
இவ்வளோ நீங்க என்ன சலிச்சிட்டு கூட்டிட்டு போக தேவையில்ல.
அப்புறம் நான் மட்டும் பையன் இருந்துருவேன்.
ஓ, அதுக்கு ரிவெஞ்ச் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
சரி சரி, நீ ரிவெஞ்ச் இருந்தா பண்ணிக்கோ. ஆனா இந்த நிமிஷம் இங்க இருந்து ட்ரெஸ் எடுக்கிற வரைக்கும் நீ உன் பொண்டாட்டி விட்டு தள்ளி தான் இருக்கணும்.
சரி சரி, கூப்பிடு போதும்.
சரி, வாடா மௌன வழிக்கு வா போலாம். சரிப்பா, நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரோம்.
சரி சரி, ரெண்டு பேருமே போங்க.
அம்மா நான் போயிட்டு வரேன்.
பிள்ளைக்கு என்ன ஒரு சந்தோஷம். பொண்டாட்டி கூட போயிருக்க போறாருல, அதனாலதான்.
சீ- சீக்கிரம் போங்க. ஆ, அவ கோவத்தை பார்க்க வேண்டி வரும்.
உடனே போயிட்டு வந்தா.
அந்த கூப்பிட்டாதான் வருவீங்களா என்ன?
உன் பொண்டாட்டி புடவை எடுக்க கூட நீ வர மாட்டியாடா?
ஏய், அவன் அவன் பொண்டாட்டி புடவை எடுக்க வந்திருக்கான், நீ எதுக்கு வந்திருக்க? அப்பா கூட இருக்க வேண்டியதானே?
ம், நான் என் பொண்டாட்டி புடவை எடுக்க வந்திருக்கேன்.
இதுதாம்மா இன்னொரு மாடல்.
இதுல நீயே பார்த்து எடுத்து உனக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாருடா.
இது எப்படி இருக்கு நாத்து? அம்மா புருஷன் வந்திருக்கான், நாத்துவ கேட்கற யார் இருப்பாங்களோ அவங்கள தானே கேட்க முடியும்.
ஏய், நான் தான் வந்துட்டேன், என்ன ரெண்டு பேரும் உருன்னு இருக்கீங்க?
நின்றுட்டே இருந்தா வந்து பொண்டாட்டி பக்கத்துல உட்காந்து புடவை செலக்ட் பண்ணோம்.
கரெக்ட் தானே? போய் உட்காடா, பொண்டாட்டி பக்கத்துல உட்காந்து புடவை செலக்ட் பண்ணு.
இது என்ன வில்லங்கமான மாடுலேஷன்ல சொல்லுது? ஏய், பாருங்க, நீ இவரு உங்க பக்கத்துல உட்காரதுக்கு என்ன பிடிச்சி தள்ளி விட்டாரு.
பொண்டாட்டிக்கு புடவை செலக்ட் பண்ண சொன்னா பொண்டாட்டி பக்கத்துல தானே உட்காரணும்.
நான் வந்து படா. என்ன மாப்பிள்ளைய நானே செலக்ட் பண்ண வரல இல்லையா? நாத்து தானே என் கூட இருந்துச்சு. இப்ப தள்ளிட்டு உட்கார்ந்தா.
நீ எதுக்கு என்ன இழுத்து பிடிச்சி வச்சிருக்க குட்டி?
அதனால தான் உங்கள் அண்ணன் முன்னாடி உட்காந்துருக்கான், ஒன்றும் தெரியாது.
நீங்க ஃப்ராடுங்க ரெண்டு பேரும்.
பாவம் என் மாப்பிள்ளையும் அதான்.
இல்லைங்களா உங்களை போய் கூப்பிட்டேன் பாரு. நீங்க இதே மாதிரி வேலை பாருங்க.
ஓகே நான்
ஏய், நான் உனக்கு புடவை எடுத்து தரவா?
வேண்டாம் அமைதியாரு.
அதெல்லாம் தெரியாது, எனக்கு வேணும்.
ஏங்க ஏங்க உங்களுக்கு இந்த பிடிவாதம்?
வா, ஒன்று ஒன்று எடுத்து தரேன்.
பிச்சு பிச்சு.
பரவாயில்ல, பிச்சுக்கோ.
ஆஹா, டார்க் கலர் வேண்டாம், நான் இதெல்லாம் வேண்டாம்.
இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. வெட்டிங்க்கும் இதே மாதிரி மெரூன் அது மாதிரி பிரைட் கலராக தான் எடுக்கணும். இப்போ ஏன் பிரைட் கலர் சூஸ் பண்றீங்க?
நீ எடுத்துக்கோ இத.
எல்லாம் பட்டு புடவை வந்தீங்கன்னு வைங்களேன், ஓட விட்டு அடிச்சிடும், ஓடிடுங்க நீங்க.
அட்டி வாங்கிட்டாதான் அன்னைக்கு நீ புடவை தான் கட்டணும் சொல்லிட்டேன்.
உங்க புடவையில ஏதாவது கட்டிக்கிறோமா?
நானே சொல்கிறேன், அன்னைக்கு நீ புடவை தான் கட்டணும்.
கல்யாணத்துக்கு கட்டிக்கலாம்.
சரிம்மா விடுங்க, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்க இவளுக்கு செலக்ட் பண்ணுங்க முதல்ல.
இந்த நான் துணி வச்சு பாரு.
ஏன்
எல்லோல அதான் கிட்ட கொடு.
நல்லா இருக்கா?
ஓகே.
ஆமா, எனக்கு என்னவோ எல்லோ கூட அந்த ப்ளூ மாதிரி இருக்க கிரீன் மேட்ச் ஆகுது.
ம் ஆமா, இது ஓகேவா?
இன்னும் கொஞ்சம் வேற கலெக்ஷன்ஸ் காட்டு.
இந்த எடுத்து போடுறேன் பாருமா, இதே மாதிரி பேனல் இருக்கு, அது இன்னொன்று எடுத்து கொடுக்க. ரெண்டும் தான் பாக்ஸ் பீஸு. இது வந்து சிங்கிள் பீஸ், கலர் வேறு கிடைக்காது. அதே மாதிரி இந்த டிசைன் வேறு எதுலேயும் இருக்காது. அது மாதிரி இதே மாதிரி போடுவாங்களான்னு கேட்டால் ரொம்ப கஷ்டம் தான், போட மாட்டாங்க. அதாவது சிங்கிள் பீஸ்.
இப்ப இப்படி இருந்தா ஒரு நிச்சயதார்த்த சாரி பாத்துருங்களேன். இது வேண்டாம், அந்த பாக்ஸ்ல இருந்தே பாருங்க.
அதானே அன்னைக்கு எல்லாம் அப்படியே ஸ்பெஷலாக கிடைக்கும்.
ஆமா, ஸ்பெஷலா தான் கிடைக்கணும்.
திரும்ப வா போலாம்.
எங்க போகணும்?
கிட்ட பேசணும்.
பிச்சுதான் பிச்சு.
ம்.
வீட்டுக்கு போகும்போது கேரம் வந்தான், அப்புறம் என்ன?
கியூட்டா இருக்குல்ல?
ஆ, நல்லாதான் இருக்கு.
அதுல கருப்பு வர மாதிரி இருக்கு. பிச்சு புடு பிச்சு.
தானே என்னடா இன்னும் அம்மாவை காணுமேன்னு பார்த்தேன். சும்மா தான் வச்சு பார்த்தோம்.
கருப்பு மாதிரி வேணா கருப்பு எடுத்து வச்சுட்டு நிக்கிறீ. வச்சு பார்த்தம்மா.
சும்மா கூட கட்டக்கூடாதா?
அதெல்லாம் கட்டிக்கலாண்டி, சும்மா வேணா எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல கேட்டேன்.
ஆனா கியூட்டா இருக்குல்ல?
ஆமா ஆமா. ஓ அண்ணா,
என்னடா
சர்ப்ரைஸ் அப்படி அந்த புடவை உங்களுக்கு எடுத்துக்கொடு.
எதுக்கு
சொல்றது சரி, இன்னைக்கே கொடுத்தாலும் சரி, என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு சர்ப்ரைஸா கிஃப்டா கொடுத்தாலும் சரி, புரியுதுல்ல? ஆனா என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு கூட
அன்னைக்கு இதை எடுத்து கொடுக்கணும்.
ஏன்டா ஏன் உனக்கு சர்ப்ரைஸ் தான் வரவே மாட்டேங்குது?
இதுதான் என்னன்னே தெரியல. அவளை கேட்டே வாங்கி கொடுக்கறதுல இருக்க இன்ட்ரெஸ்ட் தான் எனக்கு இருக்கே தவிர இப்படி சர்ப்ரைஸ் பண்ணணும்னு தோண மாட்டேங்குதே.
பரவாயில்ல, இது வெளிக்காட்டணும்னு மூக்கு உடச்சிரும்.
வளரிடுவேன்.
இதை எனக்கு எடுத்து கொடு. இப்ப வெளியே சொல்ல மாட்டல?
சரி,
சிடுவேன் பிச்சு.
ஒளி வைக்க தெரியாது, நான் மாட்டிப்பேன்.
காசு நீ கொடு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். கேரளா எடுத்துட்டு வந்து உன் கையில நானே கொடுக்குறேன்.
அப்ப சரி, இந்த பிரச்சனை இல்லைன்னா எனக்கு எந்த பிரச்சனையும்.
வாங்கி மொட்டை தொலை, அது போதும்.
என்ன இப்படி திட்டுற?
போதும், வேலையை பாரு.
ஏய், அவன் தங்கச்சி சீக்கிரம் பேசுறீங்க?
எல்லாம் சொல்ல முடியாது, ரகசியம்.
சரி வா போலாம்.
இதுக்கப்புறம் நாங்கள் இங்கே இருக்கணுமா?
போலாம், நாங்களே பாத்துக்கிறோம். பேருக்கு கொஞ்ச நேரம் இருந்தீங்கல்ல, அது.
நீ இருக்கிறது வேஸ்ட் தாண்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளம்பு.
ஓகே வாடா மச்சான், நம்ம ஓடி.
எதுக்குடா போனோம்?
என்னதாண்டா உன் பிரச்சனை?
அதெல்லாம் நான் நகர மாட்டேன்.
வாடா, இங்கே போர் அடிக்குது. சொல்கிறேன் வா.
சரி சரி வா போலாம். தெரியுமா?
போடுங்கன்னு.
சரி சரி.
பிங்க் நல்லா இருக்குல்ல?
ஆமா ஆமா, அழகா தான் இருக்கு அது ஒரு மாதிரி.
இதுக்கு தான் என்ன இழுத்துட்டு வந்த.
ஆமாண்டா.
நான் கட்ட பொண்டாட்டிக்கு தங்கச்சிக்கிட்ட ஐடியா கேட்டு செஞ்சிருக்க போறேன்.
அவ பிடிச்சிருக்குன்னா வாங்கி தர போறேன். ஆனா அதை சர்ப்ரைஸா கொடுக்கணுன்ற ஐடியா மட்டும் எனக்கு வரமாட்டேங்குதுடா.
அவளுக்கே சர்ப்ரைஸ் கொடுத்தா ஒத்துப்பா. ஆனா அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணு இழுத்து போட்டு அடிப்பா.
அதெல்லாம் அவளும் ஏத்துக்கிற காலம் வரும்டா.
எப்போதான் வரும்னு தெரியல. ஆசையா இருக்கு. இங்க எனக்கு ரெண்டு மூணு புடவை ரொம்ப பிடிச்சது. அதான் ஒன்று எடுத்துப்பா. ஆஹா.
நீ மூணு எடுத்து கொடுக்க ரெடியா இருப்பியே?
அதெல்லாம் நான் ரெடி தான்.
சரிடா, கொஞ்ச நாள் உங்க அம்மா மாறுற வரைக்கும், அப்புறம் சரியாயிடும்.
உங்க மாறவே இல்லைன்னா?
அம்மா அவளை மாத்திரலாம், புரியுதா?
நம்மள அவ மாத்தவளே தவிர அப்பா மாறுவா.
அதெல்லாம் அவ மாறுவா, ஓவரா பண்ணாத. அவ இங்க இருந்ததுக்கு இப்ப எப்படி இருக்கான்னு உனக்கே தெரியுதுல, எல்லாரும் சொல்றாங்கல்ல.
சொல்றாங்க தான்.
அப்புறம் என்ன, மாத்தலாம், கவலைப்படாத.
என்னமோ சொல்ற. சரி, என்னடா நம்மளும் நாலஞ்சு கடை சுத்திட்டோம், இன்னும் எடுக்க மாட்டாங்க.
யார் யாருக்கோ வேற எடுக்கிறாங்கடா, அதெல்லாம் யாருக்கும் தெரியல, லேட்டா தான் ஆகும்.
ஆகட்டும் ஆகட்டும். இல்லை அதை எப்படி சுத்துறது? கலெக்ஷன்ஸ்லாம் செமையா இருக்குல்ல?
ஆமாண்டா, அது என்னவோ சரி.
சரி, இங்கே எவ்வளோ நேரம் சுத்திட்டு இருக்குது? வா, தாத்தா பாட்டி கிட்டே போய் நிக்கலாம்.
அம்மா அவங்க கூட போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம் வா.
அதான் இல்லைம்மா, பில்லு போட்டு வேலை
போட்டுருங்கண்ணா.
ஏதாவது பார்க்க போறீங்களாம்மா?
அதெல்லாம் இல்லைண்ணா, அவ்வளோதான் போட்டுருங்க.
சரிம்மா, நீங்கள் ஃப்ரண்ட்ல வந்துடுங்க.
சரிங்கண்ணா.
அவ்வளோதானே? அவ்வளோதான், கிளம்பலாம். நான் போயிட்டு அவர்கிட்ட சொல்றேன். எங்க பில்லு போட்டாச்சு, வாங்க பில் கவுண்டர் போலாம்.
என்ன ஜானு இங்கே வந்திருக்கா?
எவ்வளவு நேரம் அங்கிருந்து கூப்பிட்டுட்டே இருக்கா, நீங்க பார்க்கவே இல்லை. பேசுனீங்கன்னா அப்படியே பேசிக்கிட்டே இருங்க.
என்ன புடவை எடுத்துட்டீங்களா? ஏதாவது எடுக்கணுமா? என்ன வேணும்?
எடுத்தாச்சு, வாங்க பில்லு போடணும்னு எவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்க?
முடிச்சிட்டிங்களா? என்ன அதிசயம்?
என்னன்னு?
ஒன்றும் இல்லை, போடலாமா என்ன? எல்லாருக்கும் எடுத்துட்டியா?
எல்லாருக்கும் எடுத்தாச்சு.
என் பொண்ணுக்கு?
அதை போய் உங்க பொண்ணுகிட்டே கேளுங்க.
அம்மா எடுத்ததை காட்டவே இல்லை.
அங்க யாரும் இல்லாததுனால அவங்கள காட்டக்கூடாதுன்னு உங்க பேத்தி சொல்லிட்டா. யாரெல்லாம் பார்க்கணுமோ நிச்சயதார்த்த அன்னைக்கு பார்த்துப்பீங்களா?
அதெல்லாம் என் பேத்தி விவரம் தான்.
ஏய், என் பொண்ணு எடுத்துக்கிட்டாளா இல்லையா? இப்படி மொட்டையா சொன்னா என்ன அர்த்தம்?
பொண்ணுக்கு பட்டு புடவை வேண்டாமா, நான் எடுத்து கொடுக்கல.
அவன் வேணாம் தான் சொல்லுவான், எடுக்க வேண்டியதானே?
விடுங்கப்பா, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், கிளம்பலாம் வாங்க.
சரிடா, என்னமோ சொல்றீங்க. வாங்க மாமா, அதெல்லாம் பார்த்துக்கலாம். அவங்க பார்த்துக்கலான்ட்டாங்களா? அப்போ அவங்க ஏதாவது பண்ணியிருப்பாங்க. வாங்க நம்ம போகலாம். இதுக்காவது நான் காசு கொடுத்துடுறேனே. அதெல்லாம் முடியாது, எங்க மருமகளுக்கு நாங்க செஞ்சு ரொம்ப தான் பண்றீங்க. நீங்களே திடீர்னு நிச்சயதார்த்தத்தை கேரளா சொல்லிட்டீங்க. நாங்கள் அது இங்கேயுமே கிராண்டா பண்ணோம்னு நினைச்சோம், விட்டோம்ல, அவ்வளோ. நிச்சயதார்த்தத்தை அங்கே ஜமாயிச்சிடு. ஆ அவ்வளோதான். அப்போ கல்யாணம் ரிசப்ஷன் ரெண்டுமே சென்னை. ஆ ஆமா. ஏன் அதில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபாரின் இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே வைக்கணுன்றாங்களா? அப்படி சொல்லலை. இப்போ கேரளாலேயும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்கல்ல, கல்யாணம் பண்ணிட்டு அங்கே ரிசப்ஷன் வச்சா நல்லா இருக்காது. ஸோ வேணா அங்கேயும் ஒரு சிம்பிளாக ரிசப்ஷன் வச்சுக்கலாம். ஆ அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் முடிச்சுட்டு அவங்க ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை, கல்யாணம் முடிச்சுட்டு எப்படி உங்கள் வீட்டுக்கு தானே வரணும். அப்போ அனுப்பி வைக்கும்போது அப்படியே நைட் ரிசப்ஷன் வச்சிருங்க.
ஆ ஓகே, அப்போ அப்படியே பண்ணிடலாம். அப்பா அது என்ன ஏதுன்னு பார்த்து கொஞ்சம் பண்ணி சொல்லுங்கப்பா.
நாங்கள் பண்ணிட்டோம், நீ கவலைப்படாத.
அதானே நம்ம எல்லாருக்கும்ல எல்லாம் எடுத்து கட்டி செஞ்சு. இப்போ சரி, இதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்கு?
சரி, நீங்க வந்து பில்லை கட்டிட்டீங்கன்னா கிளம்பலாம். அவங்கவுங்கள அவங்கவுங்க இடத்துல விட்டு நம்மளும் கிளம்பலாம்ல.
சரி வாங்க போகலாம்.
பா ஜாலி. இதுக்கப்புறம் கேரவன்.
ஏய்.
இப்போவே சொல்லிட்டேன் மாமா, என் ரூம் பக்கம் எட்டி பார்த்தேன்னு வையா
ஆச்சே, ஸ்டேவே உன் ரூம் தான்.
கொன்றுவேன்.
சரி சரி, கொஞ்ச நேரத்துக்கு வரமாட்டேன்.
அவனை கிளம்புற வரைக்கும் வரக்கூடாது.
சார் பெருசாக பிளான் போடுற மாதிரி தெரியுது.
பெருசானா போட்டுக்கிறேன், சிறுசானா போட்டுக்கிறேன், புரியுது?
கூப்பிடுறது என் தங்கச்சியை.
என் பொண்டாட்டிய.
சரி.
அழகு பேசிக்கிட்டே இருக்க போறீங்களா கும்ப கும்பலா?
கிளம்பிட்டோமா, கிளம்பிட்டோம்.
வாங்க போகலாம்.